கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ரெண்டு கொரிந்தியர் மூன்று பதினெட்டு.
நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியாய் இருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறோம்.
கிறிஸ்துவின் மூலம் ஒரு பெரிய விடுதலை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. பாவத்திலிருந்து ஒரு விடுதலை கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கடுத்து பயத்திலிருந்து விடுதலை கொடுக்கப்பட்டிருக்கு. நியாய பிரமாணத்திலிருந்து நமக்கு விடுதலை கொடுக்கப்பட்டிருக்கு. நியாய பிரமாணத்திற்கு நாம் மரித்து நாம கிறிஸ்துவின் உடையவர்களாய் நாம என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? மாற்றப்பட்டிருக்கிறோம். நம்ம சட்டத்துக்கு இல்ல, கிறிஸ்துவுக்குள் உள்ளானவர்களா நம்ம என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? மாற்றப்பட்டிருக்கிறோம். அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த விடுதலை மட்டும் இல்ல, எல்லாத்துக்கும் மேல அவருடைய வாழ்வு அவர் நமக்கு என்ன செஞ்சிருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். எபிரேயர் ரெண்டு பதினாலு பதினஞ்சு.
ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்கு உள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார்.
ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும் படிக்கும் ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்கு உள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும் படிக்கும் அப்படி என்ன செஞ்சாரா? ஆனார். அதற்காக தான் அவர் மாம்சமாக இறங்கி என்ன செய்தார்? வந்தார். ஒரு பெரிய விடுதலை, நம்ம ஆவியில விடுதலை கொடுத்திருக்கிறாரு. அடுத்து சிந்தனைகளுக்கான விடுதலைக்கான விலை கிரயத்தையும் அவர் செலுத்திட்டாரு. நம்ம சரீரத்துல விடுதலை என்ன கொடுக்கணுமோ அதுக்கான விலையை அவர் என்ன செஞ்சிட்டாரு? செலுத்திட்டாரு. இந்த இடத்துல நம்ம விடுதலையை பாக்குறதற்கு தான் இந்த வசனம் சொல்லுது. ரெண்டு கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரம் கடைசி வசனம்.
நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியாய் இருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறோம்.
நாம் எல்லோரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு, திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியில பார்க்கிறது போல நம்ம பார்க்கும் பொழுது நம்ம என்ன செய்வோமா அப்படின்னா, ஆவியாய் இருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமையடைந்து மறுரூபமாகிறோம். இது பரலோகத்துக்கு போய் நடக்கின்ற அனுபவம் இல்ல, இந்த உலகத்தில் நடக்கின்ற அனுபவம். இந்த உலகத்துல இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தான் நமக்கு அவர் என்ன செய்திருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். மகிமையின் மேல் மகிமை அடைகின்ற அனுபவம். நம்ம எந்த அளவுக்கு அவரை பார்க்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த மகிமை நம்ம வாழ்க்கையில என்ன செய்யுமா? வெளிப்படும். எந்த அளவுக்கு திறந்த முகமாய் இயேசு கிறிஸ்துவை நாம் பார்க்கிறோமோ, தேவனுடைய மகிமை அவர்தான், அவரே மகிமையாக இருந்தார். திறந்த முகமாய் நீங்க இயேசு கிறிஸ்துவை பார்க்கும் பொழுதுதான் அந்த கிருபையை நீங்க என்ன செய்ய முடியும்? புரிந்து கொள்ள முடியும். முக்காடு இல்லாமல் அந்த கிருபையை உங்களால என்ன செய்ய முடியும்? பார்க்க முடியும். திறந்த முகமாய். மோசே மோசே காலத்துல அந்த நியாயப்பிரமாணத்துல உள்ள அந்த உண்மையான அர்த்தத்தை மக்கள் புரிந்து கொள்ளல. முக்காடு போட்டுதான் அவர் மக்கள் கிட்ட என்ன செய்து கொண்டிருந்தார்? பேசி கொண்டிருந்தார். அது போல இன்றைக்கு நம்ம நியாயப்பிரமாணத்தின் அடிப்படையில, நம்ம சுய நீதியின் அடிப்படையில, நம்ம பலத்தின் அடிப்படையில, உலக அடிப்படையில அவரை நம்ம பார்க்கும் பொழுது நாமளும் முக்காடு போட்டுக்கிட்டு தான் அவரை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய சிந்தனைகள்லையும் நம்ம இருதயத்திலையும் ஒரு முக்காடை போட்டிருக்கிறோம். அதனாலதான் அந்த கிருபை நம்ம கண்களுக்கு தெரிவது இல்லை. திறந்த முகமாய் அப்படின்னா முக்காடு இல்லாத முகமாக நம்ம அவர்கிட்ட என்ன செய்யணுமா? போகணும். எல்லாரும் ஒரு முக்காடை என்ன செஞ்சிருக்கிறோம்? போட்டிருக்கிறோம். அதுதான் அந்த வெளிப்பாடு நமக்கு என்ன செய்யறது இல்ல, கிடைக்கிறது இல்ல. திறந்த முகமாய் அந்த வசனம் மறுபடி வாசிக்கலாம்.
நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியாயிருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறோம்.
இது ஒரு மொழிபெயர்ப்புல எப்படி போட்டிருக்கு அப்படின்னா, தேவனுடைய முகத்தின் பிரகாசத்தால் எங்கள் முகங்கள் பிரகாசிக்கின்றன, ஆகவே நாம் மேசியாவை போல உருமாறுகிறோம். தேவன் நம் வாழ்வில் நுழையும் போது நாம் அவரை போல மாறும் பொழுது நம் வாழ்க்கை படிப்படியாக பிரகாசமாகவும் அழகாகவும் மாறுகிறது. நான் மறுபடி வாசிக்கிறேன். நாம் தேவனுடைய முகத்தின் பிரகாசத்தால் எங்கள் முகங்கள் என்ன செய்தா? பிரகாசிக்கின்றன. இந்த பதினெட்டாவது வசனத்தை இன்னொரு மொழிபெயர்ப்பு தமிழ் பைபிள்ல அது போட்டிருக்கு. தேவனுடைய முகத்தின் பிரகாசத்தால் எங்கள் முகங்கள் பிரகாசிக்கின்றன. நம்ம முகம் எப்படி பிரகாசிக்குமா?
அவருடைய பிரகாசத்தினாலதான் நம்ம பிரகாசிக்க முடியும். அவர் பிரகாசம் எங்க இருக்கு? நமக்குள்ள இருக்கு. அததான் அந்த வசனம் சொல்லுது, திறந்த முகமாய் நீ கண்ணாடியில பாக்குறது போல அவர் மகிமையை நான் பார்க்க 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 என்னுடைய முகம் என்ன செய்யுது? பிரகாசிக்கிறது. தேவனுடைய முகத்தின் பிரகாசத்தால் எங்கள் முகங்கள் பிரகாசிக்கின்றன. ஆகவே நாம எப்படி உருமாறுகிறோமானா மேசியாவை போல் உருமாறுகிறோம். போக போற உலகத்துல இல்ல, எங்க? இங்க, இந்த உலகத்துல. இந்த உலகத்துல மேசியாவை போல உருமாறக்கூடிய திட்டத்தை தேவன் நமக்கு வைத்திருக்கிறார். அக்கினியில் அகப்பட்டு போய் தப்பி போற ஒரு வாழ்க்கை அவர் என்ன செய்யல? வைக்கல. உலகத்தோடு உள்ள ஒரு அடையாளத்துடன் கூடிய வாழ்க்கை அவர் என்ன செய்யல? வைக்கல. மேசியாவை போல உருமாறக்கூடிய ஒரு வாழ்க்கை, ஒரு உயர்ந்த ஒரு வாழ்க்கை. தேவன் நம் வாழ்வில் நுழையும் பொழுது, நாம் அவரை போல மாறும் பொழுது, தேவன் எதுக்கு நுழைஞ்சிருக்கிறாருன்னா அவரை போல் நம்மை மாற்றுவதற்கு. எதுக்கு நுழைஞ்சிருக்கிறாரா? ஆவியில மாத்திட்டாரு. இன்னும் சிந்தனையிலையும் சரீரத்திலையும் நம்மளை மாத்துறதுக்காக அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? நமக்குள் இருக்கிறார். அவருடைய சித்தம் தெரியாமல் நம்ம அலைந்து கொண்டிருக்கிறோம். நம்ம வாழ்க்கையில் அவர் நுழைஞ்சதே அவரை போல் மாற்றுவதற்கு. தேவன் நம் வாழ்வில் நுழையும் போது, நாம் அவரை போல மாறும் பொழுது நம் வாழ்க்கை படிப்படியாக, அது எப்படி ஒரு ப்ராக்ரஸ், எந்த அளவுக்கு அந்த மகிமையை நம்ம பார்க்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் அந்த மகிமையை என்ன செய்து கொள்றோம்? பெற்றுக்கொள்றோம். எங்க? சிந்தனையில. சிந்தனையில நீங்க எந்த அளவுக்கு அந்த மகிமையை பெற்றுக்கொள்றீங்களோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கை அங்கு அழகாகவும் பிரகாசமானதாகவும் என்ன செய்தா மாறுகிறது. இப்படிப்பட்ட ஒரு வாழ்வு தான் நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. இது எப்ப கிடைக்கும்? நீங்க திறந்த முகமாய் அவரை பார்க்கும் பொழுது, முக்காடு இல்லாமல் பார்க்கும் பொழுது. அவருக்கும் எனக்கும் இடையில வேற எதுவும் கிடையாது. கிருபையாக இந்த உறவை அவர் எனக்கு என்ன செய்திருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். என் பலத்தின் அடிப்படையில இல்ல, கிருபையாக எனக்கு இந்த உறவு கொடுக்கப்பட்டிருக்கு. நியாயப்பிரமாணத்தின் அடிப்படையில இல்ல, சுய நீதியின் அடிப்படையில இல்ல. இந்த அடிப்படையில போகும்போது நம்ம முக்காடு போட்டுக்கிட்டு அவரை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? பார்க்கிறோம். முக்காடு போட்டுக்கிட்டு பாக்குறதுனாலதான் அந்த மகிமை முழுமையாக தெளிவாக நமக்கு தெரிவது இல்லை. அந்த மகிமை உள்ளதான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? இருக்கு. ஒரு கண்ணாடியில பாக்குறது போல, கண்ணாடியில பார்த்தா என்ன தெரியும்? நம்மளோட உருவம் தெரியும் இல்லையா? இதுல கண்ணாடி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது தேவனுடைய வார்த்தை. அவரை பார்க்கணும்னா நீங்க வேற எங்கேயும் பார்க்க வேண்டாம். எங்க தான் பார்க்கணும்? வார்த்தையில தான் பார்க்கணும்.
யாரு என்ன சொல்லி கொடுத்தாலும் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளாதீங்க. அது வார்த்தையில இருக்குதா? வார்த்தை அதை குறித்து என்ன சொல்லுகிறது? நம்முடைய ஆதாரம் யாருதான்? வார்த்தை தான். அந்த வார்த்தை தான் கிறிஸ்து யார் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வைக்கிறது. வார்த்தையிலையும் எந்த வார்த்தையை கேட்குறீங்க? விசுவாசம் நமக்கு எப்படி வரும்? விசுவாசம் கேள்வியினாலே வரும். கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். இது கிரேக்க மொழியில இந்த வார்த்தை எப்படி இருக்கும்னா, விசுவாசம் கேட்கறதினால் வரும். எதை கேட்கறதுனாலனா கிறிஸ்துவின் வார்த்தையை கேட்கிறதினால். கிறிஸ்துவின் வார்த்தையை கேட்காம நமக்கு என்ன வராது? விசுவாசம் வராது. அந்த கிருபை அவர் என்ன செய்து முடித்திருக்கிறார், அவருடைய அன்பு எத்தகையது, என்ன விடுதலை கொடுத்திருக்கிறார், என்ன நோக்கத்துக்காக எனக்குள்ள இருக்கிறார், எனக்குள்ள அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார், என்ன பர்பஸ்க்காக அவர் இறங்கி வந்தார், அதை கேட்காம எனக்கு அந்த விசுவாசம் என்ன செய்யாது? வராது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.